வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். அதாவது 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள், வியாபாரத்துக்காக ஏதாச்சும் லோன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 6இல் இருந்து வெளிநாடு சார்ந்த வேலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் 5இல் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கொஞ்சம் எமோஷனான விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கிங்க. 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு 10இல் இருக்கும்போது புதிய வியாபார ஒப்பந்தங்கள் இருந்தாலும் அது கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குதோ, கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங்காக இருக்கிற ஒரு ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். தாயாரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து பிடிவாதமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. 5 மற்றும் 6ஆம் அதிபதியான சனி 7இல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள். ஸோ 5 மற்றும் 6ஆம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா 7இல் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்காங்க, என்ன நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்கிற விஷயங்கள் இருக்கும். இது வந்து குழந்தைகளால் கணவன் மனைவிக்கு நடுவிலும் கொஞ்சம் கசப்பை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 6ஆம் அதிபதி 7இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். பெரிய லெவலில் முன்னேறணுங்கிற வெறி எல்லாமே அற்புதமாக கொடுக்குங்க. மற்றபடி உங்களுக்கு 9ஆம் அதிபதியான சுக்கிரன், 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 6இல் இருக்கும்போது வெளிநாடு பயணம், வெளி மாநில பயணங்கள் இருக்கணும், நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்பா சார்ந்த உறவுகளாலும் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் நல்ல ஒரு பெரிய சூழலை ஏற்படுத்தும். நிறைய பண வரவுகளை அள்ளித்தரத்துக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய 12ஆம் அதிபதியான சூரியன், 12ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 5இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது கொஞ்சம் அலைச்சல்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சில நேரங்களில் ஆன்மீக பிரயாணமாக வெளியூர் வெளி மாநிலங்கள் சில பேர் போகிறதுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்களை இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த சூரியன் 12ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது கொஞ்சம் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை, பிரயாணங்கள், குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்காக கொஞ்சம் காசு செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான லாபங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், சின்ன பிரயாணங்களாலும் பெரிய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் 5ல் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கணும்னு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு 6ல் இருக்காருங்க. ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நம்ம கேட்ட இடத்துல லோன்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், வியாபாரத்தில் ஜெயிக்கிறது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். குரு 10ல் இருக்கார். 10ல் உள்ள குரு வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணுவார். தாயார் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. கணவன் மனைவியும் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கணும் கொஞ்சம் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து 5 6ஆம் அதிபதியான சனி உங்களுக்கு 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிகளோட சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். குழந்தைகளால் வந்து கொஞ்சம் மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள் கணவன் மனைவி நடுவில் வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது லோன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக வந்து கேது தசாவது, கேது 12ல் இருக்கும்போது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு நைட்டு தூங்காமல் இருக்கிறது, இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எதை கடனை நினச்சிக்கிட்டோ ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு நம்ம புலம்புற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அவாய்ட் பண்ணிக்கங்க. எதாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அது வந்து நம்ம எப்படி இருந்தாலும் எந்த மூமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும் போது உங்களுக்கு வந்து 2 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 6ல் இருக்கும்போது அது வந்து குடும்பத்தில் வந்து தேவையான பணங்களை கொடுத்துரும், நல்ல வரவுகளை கொடுத்துரும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள் வந்து அப்பாவோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படலாம். இல்லைன்னா அப்பாவுக்கும் உங்களுக்குமே நிறைய வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், விஷ்ணுபதி புண்ணியகாலம். ஸோ அந்த விஷ்ணுபதி புண்ணியகாலங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அந்த ஸ்திர ராசின்னு சொல்லுவோம். இந்த ஸ்திர ராசிக்குள்ளே நுழையிற அந்த காலகட்டம். ஸோ அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும் போது பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, எனக்கு பணமே இல்லை, நாளைக்கு என்ன பண்ணுவேன், எனக்கு பொருளாதார வளர்ச்சி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான நாளுங்க. ஸோ அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இது வந்து இன்னொரு பாஷையில் சொன்னால் இது டெஸ்டடு, ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அதோடைய பலன்கள் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பணமே இல்லாதவர்கள் எத்தனை பேர் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து அந்த வழிபாடு செஞ்சு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பார்த்திங்கன்னா உங்கள் லைஃபே மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாளாக அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் திகழுதுங்க. ஸோ அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் என்றைக்கு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி, நம்ம லவ்வர்ஸ் டே பிப்ரவரி 14th அதுக்கு முன்னாடி நாள் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு காலைல 6 மணிக்கு கோயில் திறப்பாங்க. இந்த 6 மணியிலிருந்து காலை 10:30 மணிக்குள் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிற ஒரு காலம் இருக்குங்க. ஸோ அப்போ நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்? இறைவனை மனதார வாழ்த்தி உள்ளுக்குள்ள பிரார்த்தனை, இப்போ ஓம் நமோ நாராயணன் இறைவனை மட்டும் நினச்சிக்கிட்டு 27 பூ வச்சுக்கோங்க கையில், சரிங்களா? ஒரு சுத்துக்கு ஒரு பூ, ஏன்னா கவுண்டிங் மறந்துடுவீங்க, நம்ம கவுண்ட் பண்ண முடியாது. அதனால் 27 பூக்களை ஒரு கவரில் போட்டுக்கிட்டு 27 சுத்துக்கள் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணன் விஷ்ணுபதி புண்ணிய காலகட்டத்தில் பெருமாள் கோயில்களை 27 முறை நீங்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளாக இந்த வழிபாடு பண்ணுங்கள். 27 முறை சுற்றணும். அந்த கவுண்டிங்க்கு பூ வச்சுக்கோங்க, அது சுற்றுங்க. சுற்றும் போது பக்கத்தில் இந்த ஊர்கதை பேசுகிறது, எதிர் வீட்டில் என்ன சமைச்சான்னு சொல்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு கேங் சேர்த்து போனாலும் சுற்றும் போது இறைவனை மட்டும் அந்த 27 சுற்று சுற்றுற வரை ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணன் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அப்படி சுற்றிட்டு வாங்க. அப்படி சுற்றிட்டு வந்தால் என்ன மாதிரி விஷயங்கள் வரும் அப்படின்னும் போது பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி. பெரிய பொருளாதார வளர்ச்சினா நம்ம வந்து சுத்தமாக ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், பணம் நிற்கவே மாட்டேன், இந்த பேங்க் பேலன்ஸ் இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஏற்றங்களை கொடுக்குற ஒரு காலமாக இருக்குங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லோருக்குமே மிஸ் பண்ணாத ஒரு நாள் என்னென்னா, இப்போ திருப்பியும் சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி காலை 6 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளாக 27 முறை அது சுற்றுங்க. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.